Hello friends, good morning. இன்றைக்கி காலையில் நம்ம எப்படி கோலம் போடுறோம், கோலம் போடுறதுக்கு முன்னாடி பாருங்கள் எங்கள் வாசல் எப்படி இருக்குன்னு. இந்த மழை பெஞ்சதால் ஃபுல்லாக ஆயிடுச்சு. இன்னும் தரை போடலை தெருவில். காலையில் இதெல்லாம் கழுவி விட்டாச்சு. பாருங்கள், கோலம் போடுறதுக்கு முன்னாடி இப்போ இப்படி தான் இருக்குது. சாணம் தான் தெளிக்க போகிறோம். சாணம் தெளிச்சிட்டு கோலம் போட்டு காட்டுறேன் எப்படி இருக்குது பாருங்கள். சாணம் வழிச்சதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். இப்போ நல்லாயிருக்கு பாருங்கள். செவ்வாய் வெள்ளிக்கிழமைனா நான் இப்படி வழிச்சி விட்ருவேன்.
யாருக்கெல்லாம் இந்த கோலம் போடுற பழக்கம் இருக்குது சொல்லுங்கள். சாணம் தெளித்து கோலம் போடுற பழக்கம் இருக்குது சொல்லுங்கள். இதெல்லாம் ஒரு வீடியோன்னு எடுத்து போடுறீங்களேன்னு கேட்காதீங்க. இதுவும் ஒரு வேலை தாங்க. நிறையா ட சிட்டிலாம் பார்த்திங்கன்னா கோலம் போடுறதுக்கு ஆள் வச்சுருப்பாங்க. அங்கே சிமெண்ட் ரோடு போட்ட இடத்தெல்லாம் தண்ணி தெளிச்சிட்டு காலைல கோலம் போட்டு போயிடுவாங்க. மாதத்துக்கு ஆயரூபா எவ்வளோ தருவாங்க. சில இந்த இந்த சைடு பாருங்கள், கோயம்புத்தூர் ஈரோடு இந்த பக்கம்லாம் சாணம் அந்த பவுட்ரு விற்கும். அதை த ஃபுல்லாக மொழுகிட்டு அதுக்கப்புறமா கோலம் போட்டுட்டு போயிடுவாங்க. அதுக்கு நூறுரூபா எவ்வளோ தராங்க சொன்னாங்க. அதுவும் ஒரு தொழில் தான் இல்லைங்களா? இது இது ஒரு பொழப்பான்னு சொல்லி யாரும் கேட்டுறாதீங்க. இதுவும் ஒரு வருமானம் தர வேலை தாங்க. இதுவும் இப்போ ஒன்று மூணு வீடு நாலு வீடு நம்ம க்ளீன் பண்ணிட்டு வந்தோம்னா காலையில் ஒரு முந்நூறு நானூறுரூவா கிடச்சிரும். மாதத்துக்கு பார்த்திங்கன்னா அதுவே ஒன்பதாயிரம் பத்தாயிரம் வந்துடுங்க. இதுவும் ஒரு நல்ல வேலை தாங்க. யாரும் இதை இதெல்லாம் ஒரு வேலையாக இது ஒரு வீடியோ எடுத்து போட்டுட்ருக்கீங்களேன்னு யாரும் பேசிடாதீங்க. நாங்கள் சாணம் தெளிச்சிட்டேன், இப்போ கோலம் போட்டு முடிக்க போகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இதில் ஏதாவது சொல்லணுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருக்கா இல்லையான்னு சொல்லுங்கள். கோலம் போட்டுட்ருந்தேன், இடையில ஒரு டிசைன் போட்டு அதுக்கப்புறம் நான் லாஸ்ட்டாக மாற்றிட்டேன். அந்த லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். கோலம் நல்லாயிருக்கா சொல்லுங்கள். ஏதாவது வீடியோவில் கொஞ்சம் தவறாக பேசியிருந்தால் மன்னிச்சிடுங்க. வீடியோ பிடிச்சிருக்கான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் இந்த சாணம் தெளிக்கிற பழக்கம் இருக்குது சொல்லுங்கள். அவ்வளோ மங்களகரமாக இருக்குங்க வீடு அன்றைக்கி, நல்லாயிருக்கும். காலையில் எழுந்து சாணம் தெளிச்சிட்டு கோலம் போட்டு வீடெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிட்டு சாமி கும்பிட்டோம்னா அன்றைக்கி நாள் ஃபுல்லாக நல்லாயிருக்கும். அமைதியாக இருக்கும், மனசுக்கு அமைதியாக இருக்குங்க. கோயிலுக்கு போனால் எவ்வளோ அமைதியாக இருக்கோ சந்தோஷமாக இருக்கோ அந்த மாதிரி இருக்கும். இதை தான் சொன்னேன் நான். ஃபஸ்ட்டு அந்த டிசைன் உள்ளே போட்டிருக்கேன் இல்லையா ஒயிட் கலரு, அதை மாற்றிட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாகவே போட்டு அது ஃபுல்லாக போட்டதுக்கப்புறம் தான் நல்லா இருந்தது. இப்படி தான் இருந்தது. அதுக்கப்புறம் பாருங்கள், ஃபுல்லாகவே நான் ஒயிட் அடிச்சிட்டு அப்புறம் அது நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. இது கொஞ்சம் நல்லாயிருக்கு. கோலம் பிடிச்சிருக்கா சொல்லி சொல்லுங்கள். பேசுனதில் ஏதாவது குறை இருந்தால் மன்னிச்சிடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். நான் அடுத்த வீடியோவில் அரிசி மாவு வச்சு எப்படி கோலம் போடுறதுன்னு சொல்கிறேங்க. வணக்கங்க.